ஒர்க் <imitation> பண்றேன் <imitation> <imitation> <imitation>

மக்களை சந்திக்க இருக்கிறோம் அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கழக முன்னோர்கள் எல்லாம் அவங்கவுங்க சொந்த வாக்குச்சாவடிகள் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு நேரிலே போக போறாங்க இதுக்காக கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப பணியின் சார்பில் தொகுதிக்கு ஒருத்தர் இரநூத்தி முப்பத்தி நாலு பேர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கு அந்த பயிற்சி பெற்ற இரநூத்தி முப்பத்தி நாலு பேரும் தமிழ்நாடு முழுக்க அறுபத்தெட்டாயிரம் எட்டாயிரம் இருக்கக்கூடிய பூத் டிஜிட்டல் ஏஜெண்ட்களுக்கு பயிற்சி தந்திருக்காங்க தமிழ்நாட்டுடைய மண் மொழி மானம் காக்க மக்கள் எல்லாரையும் ஓரணியில் தான் இதனுடைய அடிப்படையும் முதன்மையான நோக்கமும் தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து இழைக்கப்படக்கூடிய அநீதிகள் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் ஒருங்கிணைணும் அதை எதிர்த்து போராடணும் என்பதற்கான முயற்சி தான் இந்த முயற்சி ஒன்றிய பாஜக அரசால் நம்முடைய தமிழும் தமிழ்நாடும் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுதுன்னு நான் ரொம்ப உங்களுக்கு சொல்ல தேவையில்லை சுருக்கமாக சில தலை தலைப்புச் செய்திகள் மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் அரசியல் பண்பாடு மொழி பொருளாதாரம் எல்லா வகையிலும் நமக்கு எதிராக செயல்படுறாங்க என்பதற்கு சில எடுத்துக்காட்டுகளை சொல்லணும்னா அனைத்திலும் வளர்ந்த தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு பல்வேறு வழிகளில் பல்வேறு நிலையில் தொடர்ந்து புறக்கணிச்சிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டிலிருந்து வசூலிக்கப்படக்கூடிய வரியை தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தர்றதில்லை தமிழ்நாட்டினுடைய நி நிதி உரிமைகள் ஜிஎஸ்டி கொள்கை மூலமாக அது புறக்கணிக்கப்படுது எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு உரிய நிதி ஒதுக்கிறது இல்லை தமிழ்நாட்டுக்கான சிறப்பு திட்டங்களும் கிடையாது பள்ளி கல்விக்கான நிதியும் மறுக்கப்படுது ஒன்றிய அரசின் திட்டங்களுக்கும் தமிழ்நாடு அரசு தான் நிதியை தந்து அதன்னைக்கு நாங்கள் தொடர்ந்து நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம் நீர் தேர்வு மூலமாக அடித்தட்டு மாணவருடைய மருத்துவ கல்விக்கானது சிதைக்கப்பட்டிருக்கு தேசிய கல்விக் கொள்கை இந்தி திணிப்பு கொள்கையாக மட்டுமே இருக்கு தமிழுக்கு வெறும் பதிமூணு கோடியும் சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியும் ஒதுக்கி இருக்காங்க தமிழோட வரலாற்று பெருமைக்கு சொல்லக்கூடிய கீழடி அறிக்கையை வெளியிடாம திட்டமிட்டு மறைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாங்க இதெல்லாம் இதையெல்லாம் நாங்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிற காரணத்தினாலும் தெரியல தமிழ்நாட்டோட தொகுதி மறுவர் என்ற பெயரில் தமிழ்நாட்டோட நாடாளுமன்ற தொகுதியில் உட்பட எண்ணிக்கை குறைக்க திட்டம் தீட்டியிருக்காங்க அப்படி சொல்லிகிட்டே போகலாம் ஒரு மட்டும் மட்டும்தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் இதெல்லாம் வெறும் அரசியல் கவுன்சிலாகல மட்டுமில்லை தமிழ்நாட்டினுடைய உரிமை சார்ந்த இது இதெல்லாம் அரசியல் கட்சிகளால் மட்டும் இல்லை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களாலும் எதிர்க்கப்படும் இது அதுக்காக தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வீட்டுக்கும் போய் அது ஆளுக்கட்சி எதிர்க்கட்சின்னு பார்க்காம எல்லா வீட்டுக்கும் போய் மக்கள் எல்லாரையும் சந்திக்க போகிறோம் அப்போ தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைய விரும்புகிறவங்க இணையலாம் திமுகவில் சேர ஆர்வம் இருக்கிறவங்க செயலை மற்றும் நேரடி படிவம் மூலம் பதிவு செய்யப்படுவாங்க மேலோட்டமாக பார்த்தா திமுக தனக்கான உறுப்பினர் சேர்க்குதுன்னு உங்களில் சிலர் கூட நினைக்கலாம் ஆனால் உண்மையான நோக்கம் என்னென்னா கட்சி எல்லைகளை தாண்டி தமிழ்நாட்டுடைய நலனுக்காக தமிழ்நாடு ஒன்றுபட்டு நிற்கிறப்போ எந்த சக்தியாலும் நம்ம வீழ்த்த முடியாதுன்னு காட்டியாகணும் பாஜகவுடைய அரசியல் படையெடுப்ப பண்பாட்டு படையெடுப்பை தமிழ்நாடு மீது தொடுக்கப்பட்டிருக்கும் இப்படி பொருளாதார போரை எதிர்கொள்ள நெஞ்சூரம் உள்ள அரசியல் சக்தி தேவை அதை உருவாக்கத்தான் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற பரப்பு ஒரு ஏக்கமாகவே தொடங்கி நடத்த என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் ஒன்றிய அரசு இந்த தமிழ்நாடு எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்படுது எப்படியெல்லாம் கொடுமை காலாக சொல்ல இருக்கிறோம் அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்ததற்கு பிறகு சிந்திருக்கக்கூடிய சாதனைகள் திட்டங்கள் ஏற்கனவே மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு இருந்தாலும் நினைவுபடுத்தி துண்டு பிரசர் மூலமா கொடுத்து அந்த பிரச்சாரமும் நடக்கிற நடக்க இருக்கு அதே நடந்து குருப்பினர் சர்க்கிற ப அந்த பொண்ணி நடக்காண்ட ஓ நிச்சயமா நிச்சயமா எப் இப்போ இல்லை இப்போ இல்லை வேறே ரொம்ப நாள்

மக்களுக்கு தெளிவா தெரியும் இருந்தாலும் அதை நினைவூட்டுறோம் வழிக்குறுத்துறோம் வற்புறுத்துறோம் அவ்வளவுதான் தேர்தல் பரப்பறது உண்டு உறுப்பினர் சேர்ப்பது உண்டு அரசு செஞ்சுட்டு வஞ்சிச்சு வஞ்சித்து கொண்டிருக்க கூடிய அந்த குடும்பையிலும் உண்டு ಇದಕ್ಕೆ திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சாதனைகளையும் சொல்ல விருப்பம். சார்

காலை உணவு திட்டம் அது தேர்தல் வாக்குறுதல் கிடையாது இல்லையா அதை நிறைவேற்றிருக்கோம் மகளிர் உரிமை திட்டம் அது தேர்தல் வாக்கு இருக்குது அதை வந்து கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் நிறைவேற்றிருக்கோம் இன்னும் ஒரு இருபது பர்சன்ட் பர்சன்ட் மிச்சம் இருக்குது அதையும் விட்டு பண்ணதும் அதுவும் அது அவங்க தவறாக படிவத்தை பூர்த்தி பண்ணாமல் தவறாக கொடுக்கு தவறு தவற விட்டுட்டாங்க அதை சில தப்பாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க அதெல்லாம் திருத்தி அதுக்கு ஒரு முகாம் போட்டு அதுவும் செப்டம்பர் மாதத்துலேருந்து கொடுக்க போகிறோம் அதனால் அது ஒரு திட்டம் அது பெரிய திட்டம் பேருந்து இலவச பயணம் இலவச கட்டண இல்ல பயணம் பண்ணாங்களே அது அது ஒரு பெரிய திட்டம் அப்புறம் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு கல்விக்காக ஆயிரம் ரூபாய் பள்ளி ஆரம்ப பள்ளி முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகும்போது ஆயிரம் ரூபாய் அந்த அற்புதமான திட்டம் இப்படி பல திட்டங்கள் இருக்கு எதை சொல்றது எதை பெறதுல போவேன் வாய்ப்பு வாய்ப்பு கிடைக்குமா போவேன் அதெல்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும் அதுக்கு ஒரு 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 தொ சட்டமன்ற தொகுதிக்கு ஒன்றரை நேரம் ஒருக்கிறேன் நீங்களே பார்த்துருப்பீங்க நான் வந்து மூ மூணு தொகுதி எடுத்துக்கிறேன் ஒரு நாளைக்கு காலை மாலை ஏன்னா கோட்டையில் போய் வேலை செய்ய வேண்டியிருக்கு அரசு வேலையும் பார்க்க வேண்டியிருக்கு நிகழ்ச்சிகளுக்கும் போக வேண்டியிருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் இரநூத்தி மூணாவதுக்கு நிச்சயமாக இதே அறிவாலத்தில் எல்லோரையும் நடித்து செஞ்சுருக்கேன் நான் முதல்ல ஒரு திட்டத்தை அந்த திட்டத்தின் மூலமா பேசி கொடுத்து இன்னைக்கு கூட ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டா இருந்திருக்கு பெரிய நிகழ்ச்சி முடிச்சுதான் கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேரா

எல்லாம் எங்களுக்கு வர முப்பது இல்லை நாற்பது ஒன்பது சதவீதம் சேர்ப்போங்கிற உறுதியும் கொடுத்துருக்குறாங்க நானும் ஏற்கனவே இரநூறு சொல்லி இருக்கிறோம் அதை தாண்டிதான் வரும்னு நினைக்கிறேன் இப்போ இப்போ அரசின் சார்பில் ஏற்கனவே ஒவ்வொரு நகராட்சிக்கும் போய் மாநகராட்சிக்கும் போய் எல்லா அஃபிஷியல்ஸும் போய் அவங்க ஒரு வாரம் தங்கி அங்கே மக்கள் குறையை கேட்டு ஆன் தி ஸ்பாட்டில் முடிச்சு இருக்கிறாங்க அது ஒரு ஏற்கனவே முகாம் முடிஞ்சிருச்சு இப்போ வர இன்னொரு பத்து நாளில் மறுபடியும் மீண்டும் அந்த பையனை தொடங்குகிறோம் அப்போ தான் அந்த மகளிர் விட்டு போன அந்த உரிமைத் கூட ஃபில்லப் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கிறோம் ஆக அந்த பணியும் நிறைய பண்ணி செய்யும் அவருடைய ஆசை அவருடைய கருத்து மறுக்க முடியும் அவருடைய கருத்தை மறுக்க முடியாது ஏத்துக்க முடியாது இது வரைக்கும் இல்ல வந்தால் சொல்லுங்க இந்த உரிமை இருக்க டிஎம்கே மட்டும் வாங்கல டிஎம்கே மட்டும் வாங்கலை எல்லா கட்சியிலும் இருக்கிற மாதிரி வாங்கிட்டு இருக்கிறாங்க அதான் அப்போயே நான் சொன்னேன் பதவி எதுக்கிட்டு எதுக்கு போனாலே சொன்னேன் இந்த ஆட்சி வந்து வாக்களித்தவர்கள் பெருமைப்படணும் வாக்களிக்க தவறிகள் இப்படிப்பட்ட கட்சிக்கு நம்ம வாக்களிக்காமல் போயிட்டோமே அப்படின்னு வருத்தப்படணும் அந்த மாதிரி சூழ்நிலை ஆட்சி நடத்தணும்னு சொன்னேன் அதை நடத்திக்கிட்டு இருக்கிறேன் அடிக்கடி ஏற்கனவே சொல்ல பிரதமர் அடிக்கடி வரணும் வந்து பொய்ய பேசிட்டு போறாங்க அது பொய்யன்னு மக்களுக்கு தெரியுது அது எங்களுக்கு தேர்தல் நேரத்தில் அது லாபமா அடையும் அதே மாதிரி தான் ஏற்கனவே கவர்னர் மாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன் ஏன்னா கவர்னர் நல்லது செஞ்சால்தான் மக்கள்கிட்ட ஏற்படாது நம்ம அந்த அளவுக்கு கெடுதல் செஞ்சுட்டு இருக்காரு அதனால அவங்கெல்லாம் வரணும் அடிக்கடி அதுதான் என்னுடைய ஆசை jain institute of engineering chile join cse i cyber security real estate design engineering and more counselling code double one two six. all new vivo v50e crafted for luxury and designed for elegance buy now